அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். PF திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும் எளிமையான ஃபார்முலா பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். இந்தியாவில் ஊதியதாரர்களுக்கு ஓய்வு காலத்தில் ஒரு கணிசமான தொகை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும், அவர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதிய தொகை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இபிஎஃப்ஓ திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் நாம் மாதந்தோறும் செய்யக்கூடிய பங்களிப்பில் ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஓய்வூதிய திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதனை தொழிலாளர் ஓய்வூதிய திட்டம் என அழைக்கிறார்கள். ஒரு நபர் எவ்வளவு தொகையை ஓய்வூதியமாக பெற முடியும் என்பது குறித்து நாம் இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய ஊழியர் தன்னுடைய அடிப்படை ஊதி ஊதியத்தில் பன்னிரெண்டு சதவீதம் தொகையை PF கணக்கில் பங்களிப்பு செய்கிறார். இந்த தொகை நேரடியாக PF கணக்கிற்கு சென்று விடுகிறது. அதே அளவிலான தொகையை அவர் வேலை செய்யக்கூடிய நிறுவனமும் அந்த ஊழியரின் பெயரில் வரவு வைக்கும். இதில் எட்டு புள்ளி ஒன்பது சதவீத தொகை ஓய்வூதிய திட்டத்திற்காக சென்றுவிடும். மீதமுள்ள மூணு புள்ளி ஆறு சதவீத தொகை PF கணக்கில் வரவு வைக்கப்படும். ஒரு நபர் ஓய்வு காலத்தில் மாதந்தோறும் கணிசமான தொகையை ஓய்வூதியமாக பெற வேண்டும் என விரும்பினால் அவர் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய PF கணக்கில் பங்களிப்பு செய்திருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. பத்து ஆண்டுகளுக்கு மேல் அவர் கணக்கில் வரவு வைக்கப்படும் பணத்தில் மேலே குறிப்பிட்ட விகிதங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட தொகை PF கணக்கிலும் குறிப்பிட்ட தொகை ஓய்வூதிய திட்டத்திற்கும் பிரித்து வரவு வைக்கப்படுகிறது. ஓய்வுக்கான சேவை காலம் என்பது அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகும். எனவே ஒரு நபரின் சம்பளம் அதிகபட்சம் பதினைஞ்சாயிரம் ரூபாய் என வைத்துக்கொள்வோம். அவர் வேலை செய்த காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என வைத்து கணக்கிடலாம். ஓய்வூதியம் பன்னின பதினஞ்சாயிரம் இன்ட்டு முப்பத்தைந்து டிவைடட் எழுபது ஈக்குவல் டு ஏழாயிரத்தி ஐநூறு மாதந்தோறும். எனவே இந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் பார்க்கும்போது அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை ஓய்வூதியமாக பெற முடியும். ஒரு நபர் தனக்கு ஐம்பத்தி எட்டு வயது ஆன பிறகு இந்த ஓய்வூதிய தொகையை மாதாந்திரமாக பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.